எதிரிகள், ஏவல், பில்லி, சூன்யம் போன்ற பிரச்சனைகளிலிருந்து தீர்வு பெற நினைத்ததை அள்ளித்தரும் திருவழுவூர் திருக்கோவில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வழுவூர் கிராமத்தில் அமைந்துள்ளது. சிவபெருமான் யானையின் தோல் போர்த்திய அற்புத செயல் நடந்தது இந்த தலத்தில்தான். ஒரு காலத்தில் இந்த இடம் காடாக இருந்தது. இந்த இடத்தில் பல முனிவர்கள் தங்கள் மனைவிகளுடன் வசித்து வந்தனர். இந்த இடம் தாருகாவனம் என்று அழைக்கப்பட்டது. இந்த முனிவர்கள் முக்தியடைய யாகம் செய்தால் போதும், இறைவனை வழிபட தேவையில்லை என்ற எண்ணத்தில் இருந்தனர். தாருகாவனத்து முனிவர்களுக்கு பாடம் புகட்ட நினைத்த இறைவன் பேரழகுடைய ஆடவனாக பிச்சாடனர் திருக்கோலத்தில் தாருகாவனத்துக்கு வந்தார். அதே நேரத்தில் மகாவிஷ்ணு அழகிய மோகினி வடிவம் எடுத்து வந்தார். மோகினியின் அழகில் மயங்கிய தாருகாவனத்து முனிவர்கள் செய்து கொண்டிருந்த யாகத்தை நடத்த மறந்துவிட்டனர். தங்களுக்கு பாடம் புகட்டவே சிவபெருமான் வந்திருக்கிறார் என்பதை அறிந்ததும் முனிவர்கள் சிவபெருமானை அழிக்க அபிசார வேள்வி நடத்தி அதிலிருந்து கஜசூரன் என்ற யானையை உருவாக்கி சிவபெருமான் மீது ஏவி விட்டனர். அபிசார வேள்வியில் இருந்து தோன்றிய கஜசூரன் சினந்து ஓடிவர கஜசூரனின் உடம்புக்குள் இறைவன் சென்று கஜசூரனை அழித்து தீர்த்தத்தின் தென்மேற்கு மூலையிலிருந்து எழுந்து வந்தார். இறைவனை காணாது வருத்தமுற்ற அம்மைக்கு முருகப்பெருமான் இதோ தந்தையார் என சுட்டிக்காட்டியதாக சொல்லப்படுகிறது. இதை குறிக்கும் வகையில் இந்த கோவிலில் சிற்பங்கள் உள்ளன. இந்த கோவிலில் கஜசம்ஹார மூர்த்தியின் நடனம் கஜசம்ஹார தாண்டவம் எனப்படுகிறது. ஆண்டுதோறும் மாசி மாதம் பத்து நாட்கள் பிரம்மோத்சவ திருவிழா நடைபெறுகிறது. திருவிழாவில் ஒரு நாள் கஜசம்ஹார விழாவும் கொண்டாடப்படுகிறது. மேலும் இக்கோவிலில் மாசி மகம் நட்சத்திரம் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த கோவிலுக்கு சென்று கஜசம்ஹார மூர்த்தியை வழிபட்டு வந்தால் எதிரி, ஏவல், பில்லி, சூன்யம் போன்ற மாந்திரிக பிரச்சனைகளிலிருந்து தீர்வு காணலாம்.